ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் இரண்டு எழுத்துச் சொற்கள் பாகம் ஒன்று தான் பார்க்க போகிறோம். நமக்கு நிறைய இரண்டு எழுத்துச் சொற்கள் இருக்குது. இதை ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாமா? முதலாவதாக அறை. ஆ ரை, அறை. அறைனா ரூம். பெரிய ரை வரும்பொழுது ரூம். ஆடு. ஆ டு, ஆடு. அழகாக எழுதுங்க, உங்கள் புத்தகத்தில் எழுதுங்க. ஆடு. இமை. இ மை, இமை. ஐலாஷ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, இமை. அடுத்ததா பசு. பா சு, பசு. பால் கொடுக்கும் மாடை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? பெண் மாடை பசு அப்படின்னு சொல்லுவோம். கனி. எல்லா பழங்களையும் சேர்த்து நம்ம கனின்னு சொல்லுவோம். இது வாழைப்பழம் அப்படின்னு சொல்லாமல் பொதுவாக கனி. கல், ஸ்டோன். கா இல், சின்ன இல் வரும். கல் சொல்லிட்டே எழுதுங்க. கா இல், கல். அடுத்து புலி. பெரிய லீ வந்தால் அம்மா சமையலுக்கெலாம் பயன்படுத்துவாங்கள்ல, அந்த புலி. பூ லி, புலி. ஓடு, ரன்னிங். ஓ டு, ஓடு. அழகாக சொல்லிட்டே எழுதுங்க. ஓடு. காய். நம்ம பனி கனி சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி வெஜிடேபிள்ஸை நம்ம காய் அப்படின்னு சொல்லுவோம். மண். மா இன், மண். சாண்ட். மா இன், மண். சொல்லிட்டே எழுதுங்க அழகா. நரி. நா ரி, நரி. நாய். பௌ பௌ. நா இ, நாய். சொல்லிட்டே எழுதுங்க. அடுத்தது பூனை. மியாவ். பூனை, பூனை. அடுத்ததா தேனி. தே நீ, ரெண்டு சுழி நீ, தேனி. மீன். மீ ரெண்டு சுழி இன், மீன். அடுத்ததா என்ன வரப்போகுது? ஆமை. ஆ மை, ஆமை. சொல்லிட்டு எழுதுங்க. ஆமை. மான். மா ரெண்டு சுழி இன், மான்.
கண், கா இன் கண். கா மூணு சுழி இன் கண். இசை, ஈ சை இசை. ஈ சை இசை. சொல்லிட்டே எழுதுங்க. இசை. ஈ சை இசை. மணி, மா நீ மணி. மா நீ. பூமி, பூ மீ பூமி. பே நா பேனா. பே ரெண்டு சுழி நா பேனா. ஆடு, இது டான்ஸ் ஆடுறது, நடனம். ஆடு, ஆ டு ஆடு. நம்ம கோட்டையும் ஆடுன்னு சொல்லுவோம். இது பாடு, சிங்கிங். பாடு பாடு. வரை, வா ரை வரை. வா ரை வரை. படி, பா டி படி. பா டி படி. சுவை, சு வை சுவை. டேஸ்ட் பண்ணுறது. சுவை சுவை. அரி கட் பண்ணுறது. ஆ ரி அரி. ஆ ரி அரி. குடி ட்ரிங்கிங். கு டி குடி. கு டி குடி. போடு, நம்ம இப்போ உப்புலாம் போடுவோம் இல்லையா? போடு போடு. போ டு போடு. திற ஓப்பன். தீ ர திற. தீ ர திற. மிதி, சைக்கிளில் நம்ம மிதிச்சுட்டு போவோம் இல்லையா? மீ தி மிதி.
பிரி, ஒரு பாகத்தை எடுக்கிறது. பி ரி பிரி. பி ரி பிரி. தேய். ஆமாம், பூரி சப்பாத்திலாம் தேய்ப்பாங்க இல்லையா? தே இ தேய். கூடை குடை. கூடை குடை. கூடை குடை. பிசை. பிசை பிசை. அம்மா மாவுலாம் பிசைவாங்க இல்லையா? பிசை பிசை. பிசை. வீடு. வீடு வீடு. சொல்லிட்டே எழுதுங்க. வீடு வீடு. சுடு. சூடு சுடு. சூடு சுடு. சாறு ஜூஸ். சாறு சாறு. சாறு சாறு. பாதி ஆஃப். பாதி பாதி. பாதி பாதி. சொல்லிட்டே எழுதுங்க. ஒளி. பெரிய லீ வந்துச்சுன்னா லைட். ஓ லி ஒளி. ஓ லி ஒளி. பற. பட்டாம்பூச்சி பறக்குது இல்லையா? ப ர பற. ப ர பற. எலி. ஏ லி எலி. ஏ லி எலி. ஏ லி வாழை. வாழை வாழை. வாழை வாழை. வாழைப்பழத்தை வாழைன்னு சொல்கிறோம். புழு. புழு புழு. புழு புழு. கோழி. கோழி கோழி. கோழி கோழி. கோழி கோழி. யானை. யானை யானை. புல். பூ இல் புல். பூ இல் புல்.
பூ இல் புல். அசை, ஷேக் ஆகிறது. அசை, ஆ சை, அசை. ஆ சை. ஏரி, லேக். ஏ ரி, ஏரி. பானை, பானை, பானை. பானை, பானை. குடி, கூடி, குடி. கூடி, குடி. தலை, தலை, தலை. ஹெட். தலை, தா லை, தலை. தா லை, தலை. மழை, மாழை, மழை. மாழை, மழை. மாழை. துளி, துளி, துளி. அந்த மழை பொழியும் பொழுது துளி துளியாக ட்ராப்ஸ் விழும் இல்லையா? துளி, துளி, துளி. நீர், நீ இர், நீர். நீ இர், நீர். தோசை, தோ சை, தோசை. தோ சை, தோசை. தோசை, தோசை. தூவு, தூவு, தூவு. மேலே அப்படியே தூவி விடுறது, ஓகேவா? தூவு. சீவு, தோல் சீவுறது. சீவு, சீவு, சீவு. இடி, இ டி, இடி. இ டி, இடி. தொடு, டச் பண்ணுறது. தோடு, தொடு. தொடு, தோடு, தொடு.
குதி, குதி, குதி. குதி, குதி. ஜம்ப் பண்ணுறது. அடுத்து மூளை, பிரெயின். மூ லை, பெரிய லை, மூளை. கூறு, கூறுனா சொல்கிறது. கூறு, கூறு. கூறு, கூறு. பார். அவங்க செல்ஃபோன் பார்த்துட்ருக்காங்க. பார், பா இர், பார். முடி, ஹேர். மூ டி, முடி. மூ டி, முடி. மூ டி, முடி. கடி, கா டி, கடி. கா டி, கடி. கா டி, கடி. சமை, ச மை, சமை. ச மை, சமை. செடி, சே டி, செடி. சே டி, செடி. கடை, மோர் கடையிறது, பருப்பு கடையிறதுலாம் செய்வாங்க இல்லையா, அது கடை. கா டை, கடை. கா டை, கடை. உடை, ஊ டை, உடை, உடைக்கிறது. ஊ டை, உடை. அழு, ஆ ழு, அழு. க்ரையிங். ஆ ழு, அழு. ஆ ழு, அழு. நட, வாக் பண்ணுறது. ந ட, நட. ந ட, நட. ந ட. குளி, குளிக்கிறது. குளி, குளி. நல்லா தேய்ச்சி சுத்தமாக குளிக்கணும். குளி. எழு, வேக்கப். ஏழு, எழு. ஏழு, எழு. அழகாக சொல்லிகிட்டே எழுதுங்க. எழு.
புலி. பூலி, சின்ன லீ வந்தால் டைகர். பூலி புலி. பூலி புலி. புலி. பூலி புலி. கிளி. கி லி கிளி. கி லி கிளி. கூடை பாஸ்கெட். கூடை கூடை. கூடை கூடை. பேசு பேசு பேசு. பேசு பேசு பேசு. மூடு, க்ளோஸ் பண்ணுறது. மூடு மூடு. மூடு மூடு. மூடு மூடி. மூடி மூடி. ஓகே குட்டீஸ், thank you.